நமது Sree Tantric Astrology YouTube சேனலை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உங்களுடைய சுய குடும்பங்கள் உங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யத்தன்மை வருது. இது குடும்ப வசியம்னு சொல்லுவோம். இந்த குடும்ப வசியம் இல்லாததுனால, ஒரு அந்யோன்ய தன்மையே இல்லாத காரணத்தினால பல பேர் வீட்டில் என்ன ஆகிடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சந்தோஷம் இல்லாத தன்மை போயிடும். கணவனுக்கு மனைவியை பிடிக்காது, மனைவிக்கு கணவனை பிடிக்காது. இதில் ஒரு தேர்ட் பர்சன் இன்டர்ஃபியரன்ஸ் ஆகிடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ இந்த மாதிரி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரங்கள் சொல்லி தரக்கூடிய விஷயங்களை நீங்கள் செய்ய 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 என்ன ஆகும்னா, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த கருத்து வேறுபாடுகள் சரியாகக்கூடிய தன்மையை இந்த மந்திரங்கள், அதர்வண வேத ரீதியான மந்திரங்கள் கொடுக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். இல்லைங்க, என் கா கல்யாணம் ஆனதுலேருந்தே சண்டை தாங்க, எங்களுக்குள்ள ஒரு ஒத்துமையே கிடையாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தால், இது வந்து என்ன சொல்கிறதுனா, உங்கள் சுய ஜாதகமே பொருத்தம் இல்லாத தன்மைகளாக இருந்தது அப்படின்னா அது அப்படி தான் இருக்கும். அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது ஒரு என்ன வேகமாக அடிக்கிறதுக்கு பதிலாக மெதுவாக அடிக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஒருவேளை அந்த ஜா சில பேருக்கு இப்போ தான் நல்லா போயிட்டே இருந்திருக்கும், திடீர்னு அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்ததுன்னா, உங்களுக்கு அன்பான சகோதரனாக உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் நீங்கள்லாம் என்கிட்ட எவ்வளோ பாசமாக பழகுறீங்கன்னு தெரியுங்கிறனால உரிமையோட சொல்கிறேன். அந்த மாதிரி இருந்ததுன்னா சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் பார்த்துக்கலாம். இல்லை நீங்கள் எங்களை வந்து தொடர்பு கொள்ளணும்னா அதுக்கான கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் தாராளமாக வந்து பார்த்துக்கும் போது அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களையும் நீங்கள் ஜோதிட ரீதியாக செஞ்சுட்டு இந்த மந்திரத்தையும் நீங்கள் தாராளமாக சேர்த்து செய்யும் பொழுது கண்டிப்பாக உறுதியாக மாறும். சரிங்க, அப்போது இந்த ஒருவேளை நீங்கள் ஜோதிடம்லாம் பார்த்து முடிச்சுட்டு அந்த மந்திரத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, பஞ்சமி திதிகளில் இந்த மந்திரத்தை ஸ்டார்ட் பண்ணணும். இந்த மந்திரத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது ஃபஸ்ட்டு நீங்கள் யாரை நினச்சிக்கணும்னா விநாயகரை நினச்சிக்கணும். அதுக்கப்புறம் காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை தெய்வத்தை வழிபட்டாலும் நம்ம குலதெய்வத்தை விடக்கூடாது. அப்போ அந்த குலதெய்வத்தை மனசார நினச்சிட்டு உங்கள் சுய ஜாதகத்தில் உள்ள இஷ்ட தெய்வங்களை மனசுக்குள்ளே நினச்சிக்கணும். நினச்சி முடிச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொல்ல சொல்ல விசேஷமாக இருக்கும். அப்போ இந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் அஷ்டகேச வாலாம்பிகை புத்ரா வாவா ஸ்வாஹா. ஓம் அஷ்டகேசவ வாலாம்பிகை புத்ரா வாவா ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை ஸ்வாஹ அப்படி சொல்லக்கூடாது, ஸ்வாஹா. அப்போ நெடில். அப்போ அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது இதை மனசுக்குள்ளேயே சொல்ல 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 நிறைய மாற்றங்கள் இருக்கும். இது வந்து அகமந்திரங்கள். அகமந்திரம்னா மனசுக்குள்ளே சொல்ல வேண்டிய மந்திரம். புறமந்திரம்னா என்ன? இப்போ நம்ம பூஜைகளுக்கே ஒரு வீட்டுக்கு வரும்பொழுது என்ன பண்ணுவோம், சத்தமாக படிப்போம். அப்போ அது பண்ணுறது வந்து புறமந்திரங்கள். அகமந்திரங்கள் என்ன பண்ணும், உங்களுக்காக அது செய்யக்கூடியது. இது நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நிறைய நாள், அதாவது ஒரு நாற்பத்தெட்டு நாள் விடாமல் ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் செய்ய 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 இது சித்தி ஆயிருங்கிறது சித்தர்கள் சொல்லக்கூடிய வாக்கு. அப்போ நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல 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 இது அம்பிகையை மனசார நினச்சிட்டு நீங்கள் செய்யும் பொழுதும் நல்ல மாற்றங்கள் வரும். சிவனையும் அம்பிகையும் மனசார நினச்சிட்டு செய்யும்போது சீக்கிரமாக சித்தியாகுங்கிறத இந்த நேரத்தில் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதை நீங்கள் செஞ்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் செஞ்சுட்டு நூற்றி எட்டு முறை செஞ்சுட்டு இதுக்கு தேவையான நெய்வேத்தியம் உங்களால் என்ன நெய்வேத்தியம் முடியுமோ இந்த நெய்வேத்தியத்தை செய்யுங்க. இது செய்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இந்த மந்திர யந்திர தாந்திரிக சாஸ்திரம் செய்கிறதுக்கு பண்ணும் பொழுது எப்பயுமே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராதுன்னு சொல்லப்படுதுங்க. அதனால் ஒருவேளை நான் சொல்கிற வார்த்தைகளில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தது அப்படின்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், முடியாதவங்களுக்கும் அதே மாதிரி ரொம்ப கஷ்டப்படக்கூடிய அன்பர்களுக்கும் நம்ம நிறைய சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம், அது உங்களுக்கு தெரியும். ஒருவேளை இந்த மாதிரி விஷயத்தில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொன்னால், நான் இதுக்கு முன்னாடிலாம் நான் என்ன சொல்லுவேன்னா, உங்களால் முடிஞ்சதை நீங்கள் சிவாலயத்துலேயோ இல்லை காளி கோயிலையோ நீங்கள் போய் போடுங்க அப்படின்னு சொன்னோம். நிறைய நேயர்கள் வந்து, சார் நீங்கள் ஏன் சார் அப்படி பண்ணுறீங்க, நீங்கள் வந்து எங்களுக்கு அந்த லிங்க் எனக்கு எங்களுக்கு அனுப்புங்க, இல்லை அந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க, அப்போ எங்களால் முடிஞ்சதை நாங்கள் உங்களுக்கே போட்டோம்னா எங்களால் முடிஞ்சதை அந்த பானலிங்கத்துக்கு நீங்கள் வச்சுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து அந்த நீங்கள் செய்யக்கூடிய தொண்டுக்கு எங்களால் முடிஞ்ச குருதட்சணையாக நீங்கள் எடுத்துக்கோங்களேன், நிறைய பேருக்கு நாங்கள் அப்படி தான் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு நீங்களாக சொல்கிறதுனால தேவைப்படுறவங்களா இருந்தீங்கன்னா கீழே வந்து எங்களோட அக்கௌண்ட் நம்பர் நாங்கள் கொடுத்துட்றோம். உங்களால் ஒரு வேளை, இது ஏன் நான் சொல்கிறேன்னா, உங்களால் ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டால் இது எந்த விதமான கட்டாயமும் கிடையாது. ஒருவேளை இவங்களுக்கு நம்ம செய்யணும்னு உங்கள் மனசுக்கு ஆசைப்பட்டுச்சுன்னா இதுக்கு வந்து நீங்கள் இவ்வளோ தான் நீங்கள் கொடுக்கணும் அவ்வளோதான் கொடுக்கணும்னு நான் சொல்ல மாட்டோம். உங்கள் மனசுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ தாராளமாக அந்த அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் போடலாம். போட்டுட்டு இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு மந்திரங்கள் கற்றுக்கும் பொழுது ஒரு சில தட்சணைகள் வச்சுட்டு நீங்கள் பண்ணும் பொழுது உங்களுக்கு சீக்கிரம் சித்தியாகும். ஏன்னா இது நீங்கள் எங்கேருந்தோ நீங்கள் இந்த இதை பார்க்குறீங்க, பார்க்கும் பொழுது அது வந்து அது ஒரு குரு ஆசீர்வாதத்தோடு நீங்கள் போக போக நிறைய மாற்றங்கள் வரும். இந்த அக்கௌண்ட் நம்பரில் நீங்கள் பணம் போட்டதுக்கு அதுக்கு உண்டான ரசீதையும் உங்களுக்கு நம்ம உங்களுக்கு அனுப்பிச்சிட்றோம் நண்பர்களே. இதை நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மந்திரத்தை செஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு நல்லபடியாக சித்தியாகி உங்கள் குடும்பம் வந்து நல்ல ஒரு அந்யோன்ய தன்மை வந்தால் எனக்கு கால் பண்ணியும் சொல்லுங்கள். நீங்கள் கால் பண்ணி சொன்னீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அதோடு சேர்த்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, பக்கத்தில் உங்கள் குலதெய்வம் கோயில் இருந்தது அப்படின்னா இந்த பூஜைகள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, இந்த மந்திரங்கள் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்யணும்னா, ஃபஸ்ட்டு உங்கள் குலதெய்வத்துக்கு போயிட்டு அபிஷேக ஆராதனைகள் பண்ணிவிட்டு சந்தோஷமாக பண்ணிவிட்டு இதையும் செஞ்சுக்கோங்க. ஜெயிச்சதுக்கு அப்புறமாவும் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு இதை நீங்கள் போய் சந்தோஷமாக நீங்கள் போயிட்டு செஞ்சுட்டு வர்றதும் மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்குங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது. ஒருவேளை இந்த சேனலில் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இது மந்திர யந்திர தாந்திரிக சாஸ்திரம் சம்மந்தமாகவும், அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜோதிடம் சம்பந்தமாகவும் ஆன்மீக தகவல் சம்பந்தமான விஷயங்களும் யதார்த்தமாக நம்ம சொல்கிறதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு மேலே சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த வீடியோஸ் வர்ற மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஒருவேளை அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சேனல் அப்டேட்ஸ் ரெகுலராக வரும். அதே மாதிரி இந்த ரைட் ஹேண்ட் சைடில் நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த காராம்பசு நெய் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இது வந்து நம்மகிட்ட இருக்கக்கூடிய காராம்பசு மாடுலேருந்து எடுத்து அதை பாலை எடுத்து அதை சேர்னிங் பண்ணி அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அதாவது நெய்யாக்கி அந்த காலங்களில் எப்படி பண்ணாங்களோ ஆக்சுவல் மெத்தட்ஸில் பண்ணி அதை வந்து நம்ம நெய்யாக்கி பண்ணுறோம். தமிழ்நாட்டிலேயே நம்ம தாங்க காராம்பசு நெய் ரொம்ப ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுத்துட்டுருக்கோங்கிறது தான் இதில் உண்மை. ஸோ இதில் வந்து நிறைய பேர் டீலர்ஷிப்லாம் கேட்குறீங்க. நம்ம டீலர்ஷிப்லாம் கொடுக்குற ஐடியாவில் இல்லை. ஏன்னா நம்ம கொடுத்தோம்னா அப்புறம் அதில் நான் ஒரு லாபம் வைக்கணும், உங்களுக்குன்னு நான் ஒரு தனியாக பிரித்து கொடுக்கணும். ஸோ அதோட காஸ்ட் ஏறிடும்ன்றதுனால எது செஞ்சாலுமே டேரெக்டாக நம்மளோட நேயர்களுக்கே போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விலைக்கு நம்ம கொடுக்குறோம். அதில் நம்ம அந்த சைட் போர்டில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் தான். இதில் தயவு செஞ்சு ப்ரைஸ் நெகோசியேஷன் கேட்க வேண்டாம். ஸோ இதில் வந்து நீங்கள் வேணும்னு தேவைப்பட்டதுன்னா திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக முன்பதிவு பண்ணிவிட்டு வந்து வாங்கிக்கலாம். இல்லைன்னா போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. அதே மாதிரி நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் அப்ராடில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைக்கி டேட் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த நெய் அனுப்புறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குங்க. ஸோ அதனால் அதுக்கு நம்ம ஒரு ஸ்பெஷல் செட்டப் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த டிலேக்கு நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்க வேணாம். அதை செட் பண்ணி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு சில அப்ரூவல் ஸ்பெஷல் அப்ரூவல்ஸ் வாங்கிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறமா நீங்கள் ஃபாரினில் எந்த நாட்டில் இருந்தாலும் நம்ம அதை ஸ்பெஷல் பேக்கேஜ் மூலமாக உங்கள் வீட்டுக்கே நம்ம காராம்பசு நெய்யை அனுப்பி வைக்கிறதுக்கான இது முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். முடிச்சதுக்கப்புறம் நம்மளோட சேனலில் பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு டெஃபினட்டாக அந்த அப்டேட்டை உங்களுக்கு கொடுத்துட்றோம் அன்பர்களே. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.